வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதசாமி கருணா குருநாதர் அருணகிரி பெருமான் திருடலே சரம் சரம் எம்பெருமான் கருணை முதல்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 1040 நாராலே தோல் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருட்டையும் பழனியாண்டவர் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் ஒரு அற்புதமான வேண்டுதலை உள்ளடக்கிய பாடல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் வல்ல பழனிவேலே முருகவேலே, என்னுடைய உயிர் போகும் முன்னர் உம்மை பாடி உய்யும் திறத்தை நீதான் எனக்கு அருள் கூர்ந்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தாழ் பாடும் திறம் பெற பாடப்பெற்ற பாடல். தானா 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 தான தனதான என்ற சந்த குறிப்பை உடைய பாடல். பாடலை பார்க்கலாம். நாராலே தோல் நீராலே ஆம் நானா வாசல் குடிலூடே ஞாதா ஆயே வாழ்கால் ஏகாய் நாய்பே சூழ்கைக்கு இடமா முன் தார் ஆர் தோள் ஈர் ஆறானே சார்வானோர் நல் பெருவாழ்வே தாழாதே நாயே நாவாலே தாழ்பாடு ஆண்மை திரள்தாராய் பார் ஏழோர் தாழாலே ஆழ்வோர் பாவோர் வேதத் தயனாரும் வாழூடே வானூடே பாரூடே ஊர்பாத திணை நாடா சீர் ஆர் மாதோடே வாழ்வார் நீள் சே ஊர்வார் பொன் சடை ஈசர் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. நாராலே தோல் நீராலே ஆம் நானாவாசல் குடிலுடே ஞாதா ஆயே வாழ்கால் ஏகாய் நாய்பே சூழ்கைக்கு இடமா முன் தார் ஆர் ஆர் தோள் ஈர் ஆறானே சார்வானோர் நல் பெருவாழ்வே தாழாதே நாயேன் நாவாலே தாழ்பாடு ஆண்மை திரள்தாராய் அப்படின்னு முதல் பதில வேண்டார். இப்ப நாராலே நார் போன்ற நரம்புகளால் தோலாலும் நீராலும் ஆம் ஆகியுள்ள அமைந்துள்ள பலவிதப்பட்ட வாசல் வாயில்களை உடைய நவத்வாரங்கள் முதலிய வாயில்களை உடைய குடிசையாகி இந்த உடலினுள் ஞாதாவாயே அறிவு வாய்ந்தவனாய் வாழ்கால் வாழ்கின்ற காலத்தில் ஏகாய் ஏகு ஆய் ஏகுதலாய் போதல் உற்று இறந்து போய் நாயும் பேயும் என் உடலை சூடுதற்கு இடம் தரும் முன் சமயம் ஏற்படுவதற்கு முன்பாக காலம் உண்டாவதற்கு முன்பாக தாரார் தார் ஆர் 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 தார் ஆர் ஆத்திமாலை நிறைந்த தோள் ஈராரானே 12 தோள்களுடைய பெருமாளே சார்வானோர் உன்னை சார்ந்த அடியார்களுக்கு நல்ல பெருவாழ்வே தாழாதே தாமதிக்காமல் நாயனை அடியேன் எனது நாவை கொண்டு உன்னுடைய திருவடியை பாடும் ஆண்மை திறத்தை ஆண்மை திரளை பாடும் வலிமை திரளை வலிமை திறத்தை நீ தந்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார். ரொம்ப திறமான வேண்டுகோள். ரெண்டாவது பகுதியில் பார் ஏழோர் தாழாலே ஆழ்வோர் பாவார் வேதத்து அயனார் பாழூடே வானூடே பாரூடே ஊர்பாதத்தினை நாடா சீர் ஆர் மாதாவோடே வாழ்வார் நீள் சே ஊர்வார் பொன் சடையீசர் சேயே வேளே பூவை கோவே தேவே தேவ பெருமாளே.
பார் ஏழு ஓர் தாழாலே ஆழ்வோர் ஏழு லோகங்களையும் ஒப்பற்ற தன்னுடைய முயற்சியால் காத்தாழுகின்ற திருமாலும் பாவார் வேதத்து பரப்பு உள்ள அல்லது பா தூய்மை பாடல் உள்ள வேதம் ஓதும் பிரம்மனும் பாழூடே வெட்டவெளி பாழிலும் வானிலும் மண்ணிலும் பரவி நிற்கும் பாதத்தினை திருவடியினை நாட முடியாத சிறப்பினை உடையவர்கள். மாதோடே தேவி பார்ப்பதியுடனே வாழ்கின்றவர். நீள் பெரிய சே இடபத்தை ஊர்வார் வாகனமாக கொண்டவர். பொன்னிறச் சடையினை உடையவர் ஆகிய ஈசர் சிவபெருமானுடைய சேயே குமாரனே செவ்வேளே பூவே அழகே பொலிவே தலைவனே தேவனே தேவர் பெருமாளே தெய்வ பெருமாளே தாழ் பாடு ஆண்மை திரள்தாராய் முருகான் வேண்டுகிற பாடல். இந்த பாடலை ரொம்ப அற்புதமான வார்த்தை பிரயோகங்கள். ஏகாய்னு ஒரு வார்த்தையை பிரயோகிக்கிறார். ஏகாய்னா ஏகு ஆய், ஏகுதலாய், இறந்து போதல் ஏற்பட்டு, இறந்து ஏகு, முதல் நிலை தொழிற்பெயரா அது சொல்றார். அடுத்தது பார் ஏழோர் தாழாலே ஆழ்வோருங்கிறார். பார் ஏழோர் தாழாலே ஆழ்வோர் ரொம்ப அற்புதமாக சொல்றார். ஆழ்கின்றான் ஆழியான்னு திருவாய்மொழியில் சொல்றார். அதே வார்த்தை இங்கே கொண்டு வர்றார் குருநாதர். அடுத்தது ரொம்ப அடுத்த ஒரு வார்த்தை பாவார் வேதத்து அயனாருங்கிறார். வேத நான்கும் ஓதும் அயன் சம்பந்தர் சொல்றாரே அதே கருத்து. ஆஹா, என்ன என்ன அற்புதமான வார்த்தைகள். அனுகிரகம் அனுகிரகம் இந்த பாடல். பார் ஏழ், பார் ஏழ் ஓர் தாழாலே ஆழ்வார். பார் ஏழுனா ஏழு உலகங்கள் சார். ஏழு பார், தாழ்னா முயற்சி, காத்தல் தொழிலால் அந்த முயற்சி. ஆழ்வோர் ஆள்பவராகிய திருமால். பா ஆர் வேதத்தைனார் பாடல் வடிவில் உள்ள வேதங்களை சதா ஓதி வருகின்ற பிரம்மதேவன். பாழூடே யாதுமற்ற வெளி, வானூடே ஆகாயத்தின் வெளியில், ஆகாயத்தினூடே, பாரூடே மண்ணில், ஆகாயம் மண் இரண்டையும் குறிப்பிடவே மற்ற பூதங்களாகிய காற்று நெருப்பு தண்ணீர் ஆகியவையும் குறிக்கும். அதில் எல்லாத்துலேயும் அது உள்ளடக்கம். ஊர் பாதத்தினை நாடா, பஞ்சபூதங்களின் வெட்ட வெளியிலும் பரவி இருப்பது சிவபரம்பொருள் திருவடி. அந்த திருவடியினை யாராலும் நாட முடியாது. யாவராயினும் அன்பரன்றி அரிய ஒன்னா மலர்ச்சோதியான்னு மணிவாசகர் பாடுறார். சீரார் மாதோடே வாழ்வார். சீர்னா சிறப்பு, மாதுனா இங்கே உமாதேவியை குறிக்குது. நீள் சே ஊர்வார் பொற்சடை ஈசர் சே. நீள் சேனா பெரிய காளை, சே ஏறும் பார்ல, நீண்டவன் அப்படின்னு திருமால். திரிபுர தகன காலத்துல திருமால் இடபமாக இருந்து சிவபரம்பொருளை தாங்குறார். எனவே நீள் சேனர், நீள் சேங்கிற வார்த்தைக்குள்ள அவ்வளோ ஒரு ஆழ்ந்த பொருள் இருக்கு. வேலை, வேல்னா மன்மதன், முன்னாடி சொல்லாச்சு. மன்மதன் முருகன் ரெண்டு பேரையும் குறிக்கும். அவன் கருவேள், எம்பெருமான் செவ்வேள். பூவேனா பூனா அழகு. நாராலே தோல் நீராலே ஆம் நானாவாசல் குடி. நார்னா கயிறு சார், இங்கே நரம்ப குறிக்குது. நரம்பால் அர்க்கையிட்டும் பார் கந்தரலங்காரத்தில். நீர்னா குருதி, நிணத்தை குறிக்கும். நானா வாசல் குடி, பலவிதமான வாயிலுடைய குடிசை. இந்த மனித உடம்புல பலவிதமாக அமையப்பட்டுள்ள 9 வாசல்கள் உண்டு. 7 சாலோகம் பண்ணி ஒன்னுள்ளே 9 வாசல் வைத்தான் அப்பர் பெருமான் பாடுறார். ஞாதாவாயே வாழ்காலே காய் நாய் பேய் சூழ்கைக்கிடமாமுன். ஞாதான அறிவுமிக்கவன், காய் நாய்னா குறைக்கின்ற நாய். தார் ஆர் ஆர் தோள் ஈர் ஆறானே. தார்னா மாலை, ஆர்னா ஆத்தி, ஆர்தோள்னா நிறைந்த தோள். என்ன அற்புதமான வார்த்தை பிரயோகம். ஆகா ஆகா தார் ஆறார் தோள் ஈர் ஆறானேங்கிற. சார்பானோர் நல் பெருவாழ்வு, தன்னை சார்ந்த அடியார்களை வாழ வைக்கும் பெரும் கடவுள் இந்த உலகத்தில் எம்பெருமான் முருகன் தவிர யாரும் கிடையாது. சார்ந்தவர்க்கு இன்பங்கள் தழைக்கும் வண்ணம் நேர்ந்தவர்னு திருஞான சம்பந்த பெருமான் சொல்றார். தாழாதே நாயேன் நாவாலே தாழ்பாடு ஆண்மை தந்தாரே. தாழேதானே தாமதிக்காம, தாழாதேன்னா கொஞ்சம் பொறுக்காது, தாமதிக்காது, கொஞ்சமும் தாமதம் செய்யாது, காலம் கடத்தாது, உடனடியா வந்து என் நாவால் உன் தாழ் பாடுகின்ற ஆண்மை திரள். அவன் அருள் இல்லாமல் அவனை பாட முடியாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல் என்ன கேட்கிறார்? முருகா, உயிர் போகும் முன்னர் உம்மை பாடி உய்யும் திறத்தை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகன் கரோர குருநாதர் அருணகிரி பெருமான் திருவடியே சரம் சம்சரம் முருகாச்சரணம் பழனியாண்டவன் கரோர அரோர அரோர.